வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமாக வாழ அபூர்வ தகவல் நிறைய உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் எங்கள்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொள்றாங்க, ஆதரவு சொல்றாங்க. இன்னைக்கு எங்களுடைய தகவல் என்னன்னா, மனிதனுடைய வாழ்க்கை சராசரியா எவ்வளவு நாள் வாழுவான், அவனுடைய வாழ்க்கை சராசரியா எவ்வளவு நாள் வாழ முடியும், எவ்வளவு நாள் இந்த பூமியில் அவன் உயிரோடு இருக்க முடியும், இதெல்லாம் எண்ணி பார்த்து அவன் வாழ்ந்தான்னு சொன்னா அவனுக்கு எந்த விதமான ஆசையும் இருக்காது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காது. வாழ்க்கை கிடைச்ச அளவுக்கு போதும்னு வாழ்வான். கிடைச்ச அளவுக்கு போதும்னு வாழ்ந்தாலே அந்த வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கும். வாழ்க்கைய அப்படி இப்படி அப்பா ஐயா இப்படி வாழ்ந்துடணும், அப்படி வாழ்ந்துடணும், கார்ல போகணும், பிளைட்ல போகணும், ட்ரெயின்ல போகணும், பையா வீடு கட்டணும், கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்தேன்னு சொன்னா தான் அந்த வாழ்க்கைக்குள்ள உங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அது கிடைக்கலைன்னா வெறுப்பு வரும்ல. அதனாலதான் வாழ்க்கையை வாழ்ற போதே எதிர்பார்ப்போடு வாழக்கூடாது. இவ்வளவுதான் நம்மளுக்கு கிடைச்சது, இறைவன் இவ்வளவுதான் நம்மளுக்கு போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி நினைச்சு நீ வாழ்ந்தேன்னா தான் அந்த வாழ்க்கைக்குள்ள உனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. ஒரு சின்ன கதை. பதவியும் புகழும் ஒரு இடத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்திருக்கு. அப்ப பதவி சொல்லியிருக்கு, பதவி இருந்தால்தான் புகழான உனக்கு மரியாதை அப்படின்னு புகழுகிட்ட பதவி சொல்லியிருக்கு. ஆனா பதவி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? நான் இருந்தா தான் உனக்கு புகழ், நான் இல்லைன்னா புகழ் இல்லை. நான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனா தானே முதலமைச்சருக்கு எல்லாம் துண்டு போடுவான், சால்வை போடுவான், மாலை மலர் மாலை போடுவான், பாராட்டு விழா வைப்பான், மக்கள் எல்லாம் பாராட்டுவாங்க, பெரிய பெரிய ஆள்கள்லாம் அன்றாடு சான்றோர்கள், புலவர்கள், அறிஞர்கள், பெருமக்கள் பாராட்டுவாங்க. பதவிக்கு பெருமை வேணுமா, புகழுக்கு பெருமை வேணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் போராட்டம். அப்ப புகழ் சொல்லியிருக்கு, பதவி இருக்கலாம், உன் பதவியை காப்பாத்துறதுக்கு புகழ், அந்த புகழான நானு நல்ல வழியில என்ன நான் உருவாக்கி உனக்கு அடிபணிந்தாத்தான், உனக்கு அடிபணியாம நான் தாண்டோடித்தனமா இருந்தா உனக்கு புகழ் கிடையாது, உன்னுடைய பதவி பறி போயிரும்னு சொல்லியிருக்கு. அப்ப பதவிக்கு கோபம் வந்து புகழை திட்டிருக்கு. யோ, நான் பதவியில உட்கார்ந்தா தானையா புகழான உனக்கே மரியாதை அப்படின்னு மறுபடியும் அது வற்புறுத்தி சொல்லியிருக்கு. அப்பதான் புகழ் சொல்லியிருக்கு, உனக்கு பதவி இருந்தாலும் பதவி இல்லைனாலும் புகழ் நிலைத்து நிற்கிறது. சாதாரண விவசாயிட்ட கூட புகழ் இருக்கும், சாதாரண படிப்பறிவிட்ட கூட புகழ் இருக்கும். ஆனா பதவி இருக்கிறவன்ட்ட புகழ் இல்லாம போகும். அதுக்கு சில விஷயம் இருக்கு அப்படின்னு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியா இல்லாத நீயா பதவியில வந்து உட்கார்றியா? ஆனா புகழ் அப்படி கிடையாது. இந்த நாட்டுல யாருக்கு வேணாலும் புகழ் கிடைக்கும். ஒருத்தர் பிரேக் போட்டு அந்த மக்களை பூரா காப்பாத்தினான்னு சொன்னா அங்க புகழ். ஆனா நீ பதவிக்கு வந்தாத்தான் புகழ். ஆக பதவியும் புகழும் இருவரும் சண்டை போடுகின்ற பொழுது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் என்றால் பதவிக்கும் நஷ்டமில்லை, புகழுக்கும் நஷ்டமில்லை. இதை இரண்டையும் தேடி போறானே மனிதன், நம்மளுக்குத்தான் நஷ்டம். ஆக நம்ம புகழையும் அளவோடு சந்திக்கணும், பதவியும் அளவோடு வச்சுக்கணும். அப்படி இருந்தால்தான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். அதை தேடி போகக்கூடாது, யாரா இருந்தாலும் அதை தேடி போகக்கூடாது. பதவி வர்ற நேரம் வரட்டும், புகழ் வர்ற நேரம் வரட்டும், அது வரைக்கும் உடம்பு ஆரோக்கியமா வாழ்ந்து காத்துக்கிட்டு இருந்தாலே ரெண்டும் தன்னால வருமுங்க. இப்ப புரியுதுங்களா ஏன் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லி? ஆரோக்கியமான தகவல் இதுக்குள்ள இருக்குதா? மீண்டும் சந்திப்போம். வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம்.